வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் Senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, தஞ்சை பெருவுடையார் கோயில் தொல்லியல் துறையின் மூலமாக சிறுக சிறுக சீரழிக்கப்படுகிறதா என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக இந்த காணொளி பதிவு இந்த நேரத்தில் இது அவசியமாகப்பட்டதனுடைய காரணம் என்னென்னா, இன்றைக்கும் கூட தஞ்சை பெருவுடையார் கோயில் உள்ளுக்கு போனீங்கன்னா நாங்கள் தரையில் பதிக்கப்பட்ட அந்த செங்கல் தளத்தை மாற்றி அமைக்கிறோம் என்று மிக பெரிய அளவில் சிறிய சிறிய சேதங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றது இந்த தொல்லியல் துறை. சரி, இந்த தொல்லியல் துறையினுடைய நோக்கம் என்ன, இதை ஏன் இப்படி செய்யுது, இதனுடைய எதிர்காலத்தினுடைய திட்டம் என்னவாக இருக்கும் என்பது குறித்தெல்லாம் பேசுவதற்கு முன்னாடி இந்த பெரிய கோயிலுக்கென்று உள்ள அந்த புனிதத்தை வழங்குவதற்கு அந்த பெரிய கோயிலை நிர்வகிக்கின்ற தேவஸ்தானம் போர்டு அனுமதிக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வி. அதன் பிறகு அந்த பெரிய கோயில் குறித்தெல்லாம் அரசியல் பிழைத்தோர்கள் அந்த முதன்மை வாயிலாக வருவதற்கு அஞ்சுவார்கள். ஒருவேளை மீறி வந்தார்கள் என்றால் அவர்கள் இறந்து போவார்கள், அவர்களுடைய ஆட்சி கட்டில் கவிழ்க்கப்படும் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இன்று வரை நம்பப்படுகிறது. எனக்கு தெரிஞ்சு இன்று வரை இந்திரா காந்திக்கு பிறகு, இந்திரா காந்தி ஒரு முறை வந்துட்டு போனாங்க, அதன் பிறகு அவர்களுடைய அரச கட்டில் ஆட்சி கலைக்கப்பட்டது என்ற பிறகு எந்த அரசியல்வாதியும் நேரடியாக அந்த முதன்மை வாயில் வழியாக வரல, அண்ணன் seeman அவர்களை தவிர. உண்மையிலேயே பெரிய கோயில் என்கின்ற ஒரு மாபெரும் படைப்பை ஒரு இறை சிந்தனையற்ற அல்லது இறை அருள் பெறாத ஒருவனால் நிர்மாணித்திருக்க முடியாது. அந்த வகையில் இராஜராஜசோழன் என்கின்ற ஒரு மாமன்னனினுடைய ஆன்ம விருப்பம் இறை அருள் பெற்றது. அப்போ ஒரு மனிதனுடைய அல்லது ஒரு மன்னனுடைய இறை அருள் பெற்ற ஆன்ம விருப்பம் அவனுடைய படைப்பை சுற்றிலும் உலவி கொண்டிருக்கும், அந்த படைப்பை பாதுகாத்து கொண்டிருக்கும் என்பதுதான் கடந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை உள்ள விருப்பங்களின் அடிப்படையிலான உணர்வு. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இராஜராஜசோழன் நிர்மாணித்த அந்த கோயிலுக்குள்ளே ஆரியர்கள் முன் வந்து பெரிய யாகசாலை பூஜை நடத்துகிறோன்னு சொல்லி யாகசாலை அமைத்து பூஜை நடத்தும் பொழுது நடந்த விபத்துக்கள் நம்மளுக்கு தெரியும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பூஜ்ய ஸ்ரீ ரவிசங்கர் வந்தார். உள்ளுக்கு நான் நாட்டிய வகுப்பெல்லாம் நான் நடத்துவேன், நாட்டிய அஞ்சலி வகுப்புகளை நடத்த போகிறேன்னு சொல்லிட்டு இரவோடு இரவாக பந்தெல்லாம் போட்டு கோயிலை கபலீகரம் செய்ய பார்த்தாரு. இரவோடு இரவாக நீதிமன்றம் சென்று தீர்ப்பை பெற்று அவரை அப்புறப்படுத்தினோம். அப்புறப்படுத்தினோம் இல்லை, அது ராஜராஜ சோழனுடைய ஆன்ம விருப்பத்தை நம்ம நிறைவேற்றணும். அதன் பிறகு 2021 பிப்ரவரி மாதத்தில் குடமுழுக்கு தமிழ் வழியில் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வச்சு போராடணும். சற்றேறக்குறைய 800 வருடம் கழித்து தமிழ் வழி குடமுழுக்கானது தஞ்சை பெருவுடையார் கோயிலில் நிர்மாணிக்கப்பட்டது. அப்போ அந்த வகையில் நம்ம பார்த்தோம்னா ஒரு மன்னனினுடைய ஆன்ம விருப்பம், அவனுடைய சிந்தனைகள் அந்த கோயிலை இன்றும் பாதுகாத்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, இன்றைக்கு அந்த கோயிலில் கையை வைத்திருக்கு தொல்லியல் துறை. தொல்லியல் துறையினுடைய வேலை என்னென்னா, சில இப்போ போன வருடங்களுக்கு முந்தைய வருடங்களில் அது என்ன செஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே உள்ள கல்வெட்டுகள் சிதிலமடைந்திருக்கின்றது, அந்த கல்வெட்டுகளை பெயர்த்து விட்டு அதே போன்றதொரு கல்வெட்டுகளை நாங்கள் பதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பதிச்சது. அப்போது நான் எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள் முதலாக நான் தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். குறிப்பாக எல்லா பக்கமும் போவேன், எல்லா கல்வெட்டுகளையும் பார்ப்பேன். நீங்கள் இன்றைக்கி நேராக போங்க தஞ்சை பெருவுடையார் கோயிலில். நீங்கள் வடக்கு கிழக்கு, வடகிழக்கு மூலைன்னு ஒன்று இருக்குது, ஈசானி மூலைன்னு சொல்லுவோம். கிழக்கு கிழக்கு இரண்டுக்கும் இடைப்பட்ட வடகிழக்கினுடைய மூலை ஈசானி மூலைன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல ஈசானர் சன்னதின்னு ஒரு சன்னதி இருக்குது. ஈசனாரனுடைய உருவப்படம், உருவ சிலையும் அங்கே இருக்குது. வழிபாட்டுக்குரிய முறையில் வச்சுருக்கிறாங்க. கை உடைக்கப்பட்டு, கை சிதிலமடைந்து அல்லது கை உடைக்கப்பட்ட நிலையில் ஈசானர் இருக்கிறார். இதுவரையும் நீங்கள் நிறைய முறை போயிருந்தாலும் பார்ப்பீங்க, ஈசானர் சன்னதி ஏறுகின்ற அந்த படிக்கட்டுக்கிட்ட ஒரு மராட்டிய கல்வெட்டோ அல்லது ஒரு தேவநகரி கல்வெட்டோ அல்லது பாலிமொழி கல்வெட்டோ இருந்ததில்லை. ஆனால் இன்றைக்கி போங்க, புதிய கல்வெட்டாக பதிக்கப்பட்டிருக்கு. தமிழ் அல்லாத கல்வெட்டு அங்கே பதிக்கப்பட்டிருக்கு. சற்றேறக்குறைய எல்லா இடத்துலையுமே அவங்க புதிய கல்வெட்டுகளை பதிக்கிறோம் என்றதன் பெயரில் அவர்கள் வந்து மராத்திய மொழியில் உள்ள கல்வெட்டு மற்றும் வந்து தேவநகரின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. பார்த்தா அது இந்தி எழுத்து மாதிரியே இருக்குது. நீங்கள் வந்து இந்தி எழுத்துக்கும் தேவநகரி எழுத்துக்கும் மராத்திய எழுத்துக்கும் பெரிய வித்தியாசங்களாக நீங்கள் பார்க்க முடியாது. அவங்க என்னென்னா, இந்தி எழுத்துன்னு சொன்னால் தானே நீ எதிர்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு இது போன்ற இதை சொல்கிறான். இப்போ தஞ்சை பெருவுடையார் கோயில் அமைக்கப்பட்டு அந்த பெருவுடையார் கோயிலினுடைய சுற்றுப்பிரகார எல்லாத்துலேயுமே வந்து அந்த கோயிலினுடைய நிர்மாணித்த ராஜராஜ சோழன் அவர்களுடைய கீர்த்திகள், அந்த கோயில் நிர்மாணிக்கப்பட்ட விதம், அந்த கோயிலுக்கு கொடை கொடுத்தவர்கள், அந்த கோயிலுக்காக உழைத்தவர்கள், அந்த கோயிலினுடைய தன்மை எல்லாமே விரிவாக விவரிக்கப்பட்டிருக்கு. அப்போ அது கோயிலினுடைய கல்வெட்டுகளாகவும் பதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த தொல்லியல் துறை சிறுக சிறுக நாங்கள் வந்து இப்போ வேலை செய்கிறோம் என்பதன் அடிப்படையில் பழைய தமிழ் கல்வெட்டுகள் பெயர்த்தெடுக்கப்பட்டு அந்த இடத்துல தமிழ் அல்லாத கல்வெட்டுகளை பதித்து கொண்டு வருகிறது. இப்போது இதில் என்ன நடக்கும், நம்ம பெரிய பெரிய ஆய்வாளர்கள் குறித்தெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் குடவாயில் பாலசுப்ரமணியம் என்கின்ற ஒரு ஆய்வாளர் குறிப்பாக தஞ்சை பெரிய கோயில் குறித்தும், தஞ்சை பெரிய கோயில் உள்ள கல்வெட்டு குறித்தும், தஞ்சை என்கின்ற நகரம் குறித்தும் மிகப்பெரிய ஆய்வுகளை எல்லாம் நடத்தியவர் ஐயா குடவாயில் பாலசுப்ரமணியம். அவர் வந்து அந்த வர்ணாசிரமத்தை தழுவுகின்ற அந்த தொல்லியல் ஆய்வாளர்களோடு பழக்கம் உடையவர்களாக இருந்தாலுமே அவருடைய பதிவுகளை நம்ம பார்க்கலாம். குறிப்பாக இரண்டு புத்தகங்கள் ஐயா குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து தஞ்சை பெருவுடையார் கோயில் பற்றிய புத்தகம், ரெண்டு புத்தகத்தையும் இப்போ நான் உங்களுக்கு காட்சிக்கு ஒரு புத்தகம் ராஜராஜேச்சரம் என்கின்ற ஒரு புத்தகம். நீங்கள் அவசியம் வாய்ப்பு இருந்துச்சுன்னா அன்னம் பதிப்பகத்தின் மூலமாக இந்த புத்தகத்தை வாங்கி படியுங்க. இதில் அந்த கோயிலுடைய சிற்பங்கள், கல்வெட்டுகள், அதனுடைய வேலைப்பாடுகள், அதற்கு பின்னே உள்ள வரலாற்று தரவுகள், அந்த கோயிலினுடைய அமைப்பு முறை, அந்த லிங்கத்தினுடைய அமைப்பு முறை, இது எல்லாமே படமாக்கப்பட்டு கல்வெட்டுகள் முதல் கொண்டு எல்லாத்தையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போது கல்வெட்டுகள் குறித்தான பதிவுகள், தஞ்சை பெருவுடையார் கோயில் உள்ள கல்வெட்டுகள், ஓவியங்கள், அமைப்பு முறைகள் எல்லாத்தையுமே பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். மகிழ்ச்சி. அடுத்து தஞ்சாவூர் என்கின்ற ஒரு நூல், ராஜராஜ சோழன் நிர்மாணிக்கப்பட்ட நாள் பெரிய கோயில் நிர்மாணிக்கப்பட்ட 1001வது வருடத்தினுடைய சிறப்பு இதழாக குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்களால் வெளியிடப்பட்ட நூல் தஞ்சாவூருங்கிற ஒரு நூல். இதுலேயும் தஞ்சாவூரினுடைய பெருமை, அதனுடைய ஜாமீன்தாரி ஒழிப்பு முறை எல்லாமே, அந்த ஓவியங்கள், ஓவியத்தினுடைய காட்சிகள், இது எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. இப்போது இந்த காட்சிக்கு உட்படுத்தப்பட்ட இந்த புத்தகங்களில் இதை போலவே குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்கள் மாதிரியே நிறைய கல்வெட்டு ஆய்வாளர்கள், தொல்லியல் ஆய்வாளர்கள் கல்வெட்டுகளை, கல்வெட்டினுடைய எழுத்து முறைகளை பதிவு செய்து வச்சிருக்கிறாங்க. அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் எதிர்கால தலைமுறை இந்த கோயில் குறித்த வரலாறை அந்த கோயிலில் பதிக்கப்பட்ட கல்வெட்டுகளிலிருந்து அறிந்து கொள்ளுமா, அல்லது நேராக குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்களுடைய புத்தகங்களை சென்று படித்து அறிந்து கொள்ளுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போது கல்வெட்டுகள் ஏன் பாதுகாக்கப்படவில்லை, பழைய கல்வெட்டுகள் ஏன் பெயர்த்தெடுக்கப்பட்டு புதிய கல்வெட்டுகள் ஏன் வேற்று மொழியில் வைக்கப்படுகிறது என்ற கேள்விக்கு இதுவரையிலையும் தேவஸ்தானத்திடமிருந்து எந்த பதிலும் இல்லை. அப்போது நீங்கள் பழைய கல்வெட்டுகளை பெயர்த்துட்டு பாலி மொழியிலையோ அல்லது மராத்திய மொழியிலையோ அல்லது ஹிந்தி மொழியிலையோ இருக்கின்ற கல்வெட்டுகளை வைக்கிறோன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அதே போல் ஏன் தமிழ் மொழியில் இருக்கின்ற கல்வெட்டுகள் படியெடுக்கப்பட்டு சிதிலமடைந்து கிடக்கின்ற அந்த கல்வெட்டுகள் மீண்டும் அதே மாதிரியான வடிவமைப்பில் வைக்கப்படலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதில் என்ன சிக்கல்னா, மற்ற கல்வெட்டுகள்லாம் சுற்றிலும் இருக்கும், ஆனால் தமிழ் மொழியில் எழுதப்பட்ட கல்வெட்டுகள் அந்த கோயிலினுடைய முக்கிய பிரகாரத்தை சுற்றிலும் இருக்கும். இது கவனிக்கப்பட வேண்டியது. இப்போ அதெல்லாம் விட்டுட்டாங்க. இப்போ இந்த தொல்லியல் துறை செய்கின்ற மோசடியில் என்னென்னா, அந்த கோபுரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோபுரத்தில் கெமிக்கல் வாஷ் அப்படின்னு சொல்லி 6 மாதத்துக்கு ஒருக்கா வாஷ் பண்ணுறாங்க. கெமிக்கல் வாஷ் போட்ட உடனே என்னென்னா அப்படியே மஞ்சள், அதாவது என்ன சொல்கிறது, மஞ்சள் கலர்னு சொல்ல முடியாது, தவிட்டு கலர்னு சொல்ல முடியாது. அந்த மொத்த கோபுரமும் அப்படியே மஞ்சள் அல்லது தவிடு கலந்த கலரில் மாறிடும். அதாவது அதில் உள்ள பூஞ்சைகள் அல்லது மழையினால் தேக்கத்தினால் ஏற்பட்ட அந்த கருப்பு கருப்பாக கல்லில் தண்ணி தேங்குனுச்சுன்னா என்ன இருக்கும் இல்லையா, அது மாதிரியான இதெல்லாம் அரித்து எடுக்கப்பட்ட பிறகு வெளிர் மஞ்சள் அல்லது சந்தனத்தின் கலரில் மொத்த கோபுரமும் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அது கெமிக்கல் வாஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறது. தேவஸ்தானம் போர்டு வந்து கெமிக்கல் வாஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிடும். கெமிக்கலுங்கிறது வந்து வாஷ் பண்ணுறதுக்கு இல்லையே, அது ஸ்குவாஷ் பண்ணுறதுக்கானது தானே. நீங்கள் கல்லுலேயே கெமிக்கலை போட்டாலும் அது அழுக்க மட்டுமா எடுத்துகிட்டு வரப்போகுது, அழுக்கோடு சேர்ந்து கல்லின் பகுதியையும் எடுத்துகிட்டு தானே வரும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஏன் இந்த தேவஸ்தானம் போர்டுக்கு இல்லை? இது தொடர்ச்சியாகிக்கிட்டு இருக்கு. இது நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆர்டிஐ போட்டு கேட்குறோம். ஆர்டிஐயில் வந்து சரியான பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது வந்து இல்லை கோயிலுடைய பராமரிப்பு பணிகள் என்னையா, நீ இப்போ 50 வருஷமாக பராமரிப்பு பணிங்கிற, 100 வருஷமாக உன்னுடைய பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த பராமரிப்பு பணிகள் இருந்தது. அதுக்கு முன்னாடி 1000 வருஷத்துக்கு முன்னாடி எவன் பராமரித்தான் அந்த கோயிலை? 1000 வருஷமாக கடந்து வந்த அந்த கோயில் 100 வருஷத்தில் கெமிக்கல் வாஷ் பண்ணாமல் அதை வந்து பராமரிக்க முடியாதா என்கின்ற கேள்விக்கு தொல்லியல் துறையாலையும் சரி, தேவஸ்தானம் போர்டுனாலையும் சரி, இன்ன வரலையும் பதில் சொல்ல முடியல. இப்போ நம்ம இந்த செய்திக்கு வருவோம். இப்போ வந்து சுமார் 60 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் பெரிய கோயிலுக்கு, அதாவது சுற்றுச்சுவருக்கு உள்ளே இருக்கின்ற செங்கல் பதிக்கப்பட்ட தரைத்தளத்தை உடைச்சி புதுசாக செங்கல் பதிக்கின்ற பணியை செஞ்சுக்கிட்டு வருது. அதாவது தொல்லியல் துறையினுடைய வழிகாட்டுதலின்படி ராஜகோபுரம் இருக்கின்ற இடத்திலிருந்து 100 மீட்டர் வரையிலும் அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய எந்த வேலையும் செய்யக்கூடாது. நீங்கள் இப்போ ராஜராஜ சோழனுடைய சிலை வந்து அண்ணா சிலைக்கு நேராக இருக்குது. அந்த மூலவர், அதாவது ராஜகோபுரத்திற்கிலிருந்து 200 மீட்டர் தள்ளி தான் இருக்குது. ஆனால் அந்த இடத்துலேயே குடிநீர் குழாய், அதாவது போர் போட வந்தப்போ நம்ம எல்லாரும் போய் போராடி தடுத்தோம். அந்த இடத்துலையே போர் போடக்கூடாது, பக்கத்தில் வந்து ராஜராஜ சோழனுடைய பெரிய கோயில் இருக்குது, அந்த கோயில் வந்து இந்த அதிர்வுகளால் பாதிக்கப்படும்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம போய் தடுத்தோம். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ராஜகோபுரம் இருக்குது, ராஜகோபுரத்துக்கு பக்கத்திலேயே பெரிய சம்பட்டிகளை வைத்து அதை அந்த ஒட்ட வைக்கப்பட்ட அந்த கல்லை பெயர்த்து எடுக்கிறோங்கிற பெயரில் வேலை நடக்குது. அப்போது தொல்லியல் துறை என்ன செய்யுது? தொல்லியல் துறை தான் ஒரு சட்டம் போடுது. ராஜகோபுரம் இருக்கின்ற இடத்தில் ராஜகோபுரத்திலிருந்து 100 மீட்டர் வரலையும் நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது, அதிர்வுகளை ஏற்படுத்திக் கொள்கின்ற அல்லது பெரிய தொடர்ச்சியான தோண்டுதல் அது போன்ற வேலைகளை செய்யக்கூடாதுன்னு. ஆனால் இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதில் என்ன ஒரு பெரிய வெக்கக்கேடு அப்படின்னா, அந்த தோண்டி எடுக்கிறாங்க இல்லையா அந்த கல் வந்து வீட்டுக்கு நல்லதுன்னு இந்த மூட நம்பிக்கைகளில் சிக்கி தவிக்கிற முட்டாள் நம்ம மக்கள் ஒவ்வொரு கல்லையும் தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுதுங்க. தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து தான் வீடு வந்து அப்படியே விளங்கிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலையும் தோண்டி போட்ட கல்லையும் எடுத்துகிட்டு வருது, பதிக்க வச்சிருக்கிற கல்லையும் எடுத்துகிட்டு வருது. இந்த லட்சணத்தில் தான் இவங்க இந்த தொல்லியல் துறை தஞ்சை பெருவுடையார் கோயிலை பார்த்துக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே மிகப்பெரிய வருத்தம். அதாவது தமிழ் இனத்தின் மாபெரும் அடையாளமாக இருக்கின்ற ராஜராஜ சோழன் அவன் நிர்மாணித்த சிவத்தினுடைய அன்பின் உச்சத்தை காட்டுகின்ற தஞ்சை பெருவுடையார் கோயில், இது எல்லாமே மூலம் முதல் ஆதி முதல் அந்த முறை தமிழர் இனத்திற்கென்று உரிய ஒரு மாபெரும் அடையாளங்களை நிர்வகிக்கின்ற உரிமை மராட்டிய வாரிசுகளுக்கு இருக்குது. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு கோயிலுக்கு, அந்த பெருவுடையார் கோயிலுக்கு 100 பேர் போனேன்னா 25 பேர் இறைபக்தியினால் போகிறான். மீதி பேர் வந்து உள்ளுக்கு போய் செல்ஃபி எடுக்கிறது, டான்ஸ் போடுறது, ரீல்ஸ் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் உள்ளுக்கு நடக்குது. நம்ம இடையில ஒரு முறை தலையிட்டு அதையெல்லாம் வந்து தடுக்கணும்னு சொல்லி நிர்வாகத்துக்கிட்டதுனோ அது சில காலம் தடுக்கப்பட்டது. இப்போ உள்ளுக்கே வந்து நாட்டியாஞ்சலி, கதா காலட்சேபம்னு சொல்லிட்டு ஒரு கோயிலில் போய் அமைதியாக நம்ம வழிபாடு நடத்தலான்னு போய் உட்காரக்கூட முடியாத நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறாங்க. கூடுதலாக மராமத்து பணி, கெமிக்கல் வாஷ் என்று சொல்லக்கூடிய இந்த வேலைகளை தொடர்ந்து இந்த தொல்லியல் துறை அந்த கோபுரத்தை சிதைப்பதற்காக செய்கின்றதா என்கின்ற அச்சம் வருகின்றது. கூடுதலாக தரைத்தளத்தில் நீங்கள் வந்து இருக்கின்ற கல்லை உடைச்சி பெயர்த்துட்டு புதிய கல் போட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. தரைத்தளத்தை அதில் ஒன்றுமே பாதிப்பு இல்லையே, எதற்கு பராமரிப்பு? பாதிப்பே இல்லை. அதில் நீங்கள் வந்து நடந்து போவதற்கான அந்த மேட்டு போட்டிருக்கிறீங்க, அதுலேயே விட்டுற வேண்டியதானே. இது என்ன பெரிய சுற்றுலா பயணிகள் வந்து குவிகிற இடமா? சரி, சுற்றுலா பயணிகள் வந்து குவிஞ்சாலுமே அது வழிபடக்கூடிய இடமாக இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்கள் வந்து பார்த்துவிட்டு புகைப்படம் எடுக்கக்கூடிய ஒரு இடமாக மாறிவிடக்கூடாது என்பதில் இவர்கள் கவனம் செலுத்தலை. அதனால தான் இந்த வேலையில் நடக்குது. நம்ம இதை கூர்மையாக கவனிக்க வேண்டும். இதை வந்து எந்த வகையிலாவது, அதாவது இவங்க தொடர்ந்து என்ன செய்ய போகிறாங்க, தொடர்ந்து இதை ஏன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு இல்லையா? இந்த கேள்வி தான் நம்ம அடுத்த கட்டு என்ன செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்க போகிறது என்பதை பதிவு செய்து, தயவு செய்து அவரவர் அவரவர் தளத்தில் இதற்கான எதிர்ப்புகளை பதிவு செய்யுங்கள். இந்த ஒட்டுமொத்த எதிர்ப்பும் இவர்கள் நினைக்கின்ற சோழனுடைய அந்த கட்டுமானத்தினுடைய உச்சமாக, சிவபக்தியின் உச்சமாக இருக்கின்ற பெருவுடையார் கோயிலை அழிக்கும் நோக்கத்தை அழிக்கும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.